நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் மருத்துவர் அண்ணன் கௌதம தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, கலை சேனல் நிறுத்து கலை. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, பெருந்திரளாக குழுமியிருக்கிற கழக செயல் வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போட்டியிடுகிற அன்னியூர் சிவா ஆகிய எனக்கு வாக்கினை கேட்டு நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி, விழுப்புரம் மாவட்டத்தை மிக சிறப்பாக செதுக்கிய சிற்பி அண்ணன் பொன்முடி அவருடைய குமாரர் மந்திரி குமாரன் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி அவர்கள் முதல் முறையாக மாவட்ட செயலாளராக ஆனவுடன் இந்த ஊருக்கு வந்திருக்கிறார். எனக்காக ஓட்டு வேங்கையின் மைந்தன் கடலூர் மாவட்ட திமுக செயலாளர் அண்ணன் MRK Panneerselvam தான் வேளாண் துறை அமைச்சர் தான் இந்த பகுதியுடைய பொறுப்பாளர். ஆனா இந்த ஊருக்கு நம்முடைய கைத்தறித்துறை அமைச்சர், ராணிப்பேட்டை திமுக மாவட்ட செயலாளர் அண்ணன் காந்தி அவர்களுடைய மகன் மந்திரிகுமாரன் வினோத் காந்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல இங்க நிற்கிறார் பாருங்க, சிவப்பு சட்டை போட்டுன்னு புஷ்பராஜ், அவரு நானும் 30 வருஷ நண்பர்கள். அவரு நானும் ஒரே பெட்ல, அப்ப கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரே பெட்ல தூங்குவோம், ஒரே தட்டுல சாப்பிடுவோம். அவங்க தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு தெரியாத அவனை கேளுன்னு சொல்லிட்டு போயிடுவான். அதான் நீல சட்டை போட்டு நிக்கிறான் பாரு பிச்சைமுத்து, எம்எல்ஏவுக்கு மட்டும்தான் கறி வறுத்து எடுத்துன்னு வருவான், எனக்கு கொடுக்க மாட்டான். புரியுதுங்களா? ஆனா நாங்கெல்லாம் ஒரே இடத்துல வளர்ந்த ஆளு. ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு புரியும். நான் இந்த ஊருக்கு மேற்க இருக்கிற அன்னியூர்ல பிறந்தவன். நான்.